கிறிஸ்தேசுவுக்குள் மிகவும் அன்பாய் அழைக்கப்பட்ட அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவருக்கும் கிறிஸ்தேசுவுக்குள்ளான அன்பின் வாழ்த்துக்கள். ஸோ விசேஷ விதமாக இந்த திறவுகோல் நிகழ்ச்சியில் உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் நாங்கள் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறோம். கடந்த சில வாரங்களாக நம்ம எந்த ஒரு தலைப்பில் இந்த திறவுகோல் நிகழ்ச்சியில் பார்த்துட்டு வரோம்னு சொல்லி பார்க்கும்போது, பலிகள் அப்படின்ற ஒரு தலைப்பில் லேவியராகமத்தில் சொல்லப்பட்ட பொதுவான பலிகளை குறித்ததான ஆவிக்குரிய அர்த்தங்கள் என்ன அப்படின்றத பார்த்துட்டு வந்துட்டுருக்கோம். அந்த வகையில் கடந்த வாரம் நம்ம பார்த்த பலி என்னன்னு சொல்லி பார்க்கும்பொழுது, பாவ நிவாரண பலி அப்படின்ற அந்த ஒரு பலியில் இருக்கக்கூடிய அந்த ஆவிக்குரிய சக்திகளை நம்ம பார்த்தோன்றதை பார்க்குறோம். இந்த வாரமும் அதனை தொடர்ந்து குற்ற நிவாரண பலி அப்படின்ற இன்னொரு முக்கியமான ஒரு பலி லேவியராகமத்தில் சொல்லப்பட்டிருக்கு. அந்த பலியில் இருக்கக்கூடிய ஆவிக்குரிய அர்த்தம் என்ன, அதற்கும் நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுக்கும் என்ன தொடர்பு இருக்குது அப்படின்ற காரியங்களை இந்த ஒரு காணொலியில் பார்க்க போகிறோம். வாங்க நிகழ்ச்சிக்குள்ளே போகலாம்.
அன்பான சகோதர சகோதரிகளே, இப்போ சகோதரர் சொன்ன வண்ணமாக நாம் என்ன ஒரு பலியை குறித்து பார்க்க போகிறோம் அப்படின்னா, குற்ற நிவாரண பலி அப்படின்ற ஒரு பலியை குறித்து தான் நம்ம என்ன பண்ண போகிறோம்னா பார்க்க போகிறோம். ஏறக்குறைய கடந்த வாரம் நம்ம பார்த்த இந்த ஒரு பாவ நிவாரண பலியும் இன்னைக்கு பார்க்கக்கூடிய இந்த ஒரு குற்ற நிவாரண பலியும் ஒன்று போல தான் நமக்கு என்ன பண்ண போகிறோம்னா தோன்றும். அது நம்ம இந்த காரியங்கள் போக போக உங்களுக்கு என்ன ஆகும்னா புரியும். சரி, இந்த ஒரு குற்ற நிவாரண பலியை குறித்து அடிப்படையாக இதனுடைய பிரமாணம் எங்கே சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னா, லேவியராகமம் 5ஆம் அதிகாரத்திலையும் லேவியராகமம் 6ஆம் அதிகாரத்திலையும் என்ன பண்ணப்பட்டிருக்குன்னா தேவன் பிரித்து சொல்லியிருக்கிறார். ஏன் ரெண்டு இடமா சொல்லியிருக்கிறார் அப்படின்னா, இதற்குரிய பிரமாணங்கள் இரண்டு பிரமாணங்கள் இருக்கு. என்னென்ன அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது, ஃபர்ஸ்ட்டு லேவியராகமத்தில் 5ஆம் அதிகாரத்தில் படிக்கும்போது அங்கே என்ன சொல்லியிருக்கிறார் அப்படின்னா, பாருங்க அந்த வசனம் படிக்கலாம். லேவியராகமம் 5ஆம் அதிகாரம் 15ஆம் வசனத்தில், ஒருவன் கர்த்தருக்குரிய பரிசுத்தமானவைகளில் குற்றம் செய்து அறியாமையினால் பாவத்துக்கு உட்பட்டால் அவன் தன் குற்றத்தின் நிமித்தம் பரிசுத்த ஸ்தலத்து சேக்கல் கணக்கின்படியே நீ அவன் மேல் சுமத்தும் அபராதம் எவ்வளவோ அவ்வளவு வெள்ளி சேக்கல் பெறும் பழுதற்ற ஒரு ஆட்டுக்கடாவை குற்ற நிவாரண பலியாக கர்த்தருடைய சந்நிதியில் கொண்டு வந்து அப்படின்னு சொல்லியிருப்பார். அப்படின்னா இந்த இடத்துல ஒரு வார்த்தை என்னன்னா, கர்த்தருடைய பரிசுத்தமான காரியங்களில் அறியாமையினால் அவன் பாவத்துக்கு உட்பட்டால். பாருங்க, இங்க அறியாமையினால் பாவத்துக்கு உட்பட்டால் தான் சொல்லியிருக்காரு, தெரிஞ்சு செய்யல, அறியாமையினால. ஆனால் அது கர்த்தருடைய பரிசுத்தமான காரியன்றதுனால அது குற்றமா இருக்குது. அதனால தேவன் அங்க என்ன சொல்லியிருக்கிறார் அப்படின்னா, குற்ற நிவாரண பலியை அவன் செலுத்த வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இது 5ஆம் அதிகாரம். 6ஆம் அதிகாரம் படிக்கும்போது அங்க அவர் எப்படி சொல்லியிருப்பார் அப்படின்னா, 6ஆம் அதிகாரத்துல 2ஆம் வசனம் படிக்கும்போது, ஒருவன் கர்த்தருக்கு விரோதமாக அநியாயம் செய்து, நல்லா புரிஞ்சுக்கோங்க, இங்க வார்த்தை வித்தியாசம், கர்த்தருக்கே விரோதமாக அநியாயம் செய்து தன் வசத்தில் ஒப்புவிக்கப்பட்ட பொருளிலாவது கொடுக்கல் வாங்கலிலாவது தன் அயலானுக்கு மாறாட்டம் பண்ணி அல்லது ஒரு வஸ்துவை பலாத்காரமாய் பறித்து கொண்டு அல்லது தன் அயலானுக்கு இடுக்கண் செய்து அப்படின்னு சொல்லி, ஒரு அயலானுக்கு செய்யக்கூடிய ஒரு துரோகமும் அதே போல் தேவனுக்கு விரோதமாக செய்யக்கூடிய ஒரு துரோகம், இந்த இரண்டு காரியங்களுக்கும் செலுத்த வேண்டிய ஒரு பலி என்ன அப்படின்னா, அதுலேயே பார்த்தீங்கன்னா 6ஆம் வசனம் படிக்கும்போது 6ஆம் அதிகாரம் 6ஆம் வசனத்தில் தன் குற்ற நிவாரண பலியாக அப்படின்னு என்ன பண்ணியிருப்பாருன்னா சொல்லியிருப்பாரு. அதே தொடர்ச்சியாக படிக்கும்போது அதை ஆசாரியனிடத்தில் குற்ற நிவாரண பலியாக கொண்டு வருவானாக அப்படின்னு என்ன பண்ணியிருப்பாருன்னா சொல்லியிருப்பார். அப்போது இங்கே என்ன வித்தியாசம் காணப்படுதுன்றது உங்களுக்கு படிக்கும்போது புரியும். 5ஆம் அதிகாரத்தில் சொல்லப்பட்டதும் 6ஆம் அதிகாரத்தில் சொல்லப்பட்டதும் குற்ற நிவாரண பலி தான். ஆனால் இரண்டு பிரமாணம் என்ன அப்படின்னா, ஃபர்ஸ்ட்டு கர்த்தருடைய பரிசுத்தமான காரியங்களில் அறியாமையினால் பாவம் செஞ்சால் அவங்க குற்ற நிவாரண பலி செலுத்தணும். அது கூட என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, அந்த ஆசாரியனுக்கு அந்த ஒரு ஆட்டுக்கடா, பழுதற்ற ஒரு ஆட்டுக்கடாவை செலுத்தணும். 6ஆம் அதிகாரத்தில் படிக்கும்போது கர்த்தருக்கே விரோதமாகவும் அப்புறம் தன் அயலானுக்கு விரோதமாக ஒரு பாவம் செய்தால், குற்றம் செய்தால் அந்த இடத்துல என்ன பண்ணணும் அப்படின்னா குற்ற நிவாரண பலி செலுத்தணும். அப்போ என்ன பண்ணணும்னா, தன் அயலானுக்கு விரோதமாக அவங்க தப்பு செஞ்சுட்டாங்கன்னா, ஒரு விரோதமாக ஒரு குற்றம் செஞ்சுட்டாங்க அப்படின்னா 5 பங்கு அதிகமாக அவங்க என்ன பண்ணணும்னா கொடுக்கணும் அப்படின்றத அவர் என்ன பண்ணியிருப்பார்னா பிரமாணங்களாக கொடுத்துருப்பார். சரி, இது இரண்டு காரியங்களை என்ன ஒரு வித்தியாசம் பயன்படுத்தப்பட்டிருக்கு அப்படின்னா, எபிரேய வார்த்தைகள் என்ன பண்ணப்பட்டிருக்குன்னா வித்தியாசமாக பயன்படுத்தப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லி பார்க்குறோம். என்னென்ன எபிரேய வார்த்தைகள் அப்படின்னு சொல்லி படிக்கும்போது, இப்போ 5ஆம் அதிகாரத்தில் 6ஆம் வசனம், 7ஆம் வசனம், 15, 18 மற்றும் 19 இந்த வசனங்கள் எல்லாம் நம்ம படிக்கும்போது இங்கே வரக்கூடிய இந்த ஒரு குற்ற நிவாரண பலி, குற்ற நிவாரணம் அப்படின்ற வார்த்தைகளுக்கு என்ன ஒரு எபிரேய வார்த்தை பயன்படுத்தப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, அஷாம் அப்படின்ற ஒரு எபிரேய வார்த்தை பயன்படுத்தப்பட்டிருக்கு. ASHAM அப்படின்ற அந்த வார்த்தை. ஸோ இதனுடைய ஒரு அர்த்தம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, கில்ட், குற்றம் அப்படின்னு சொல்லி அர்த்தம். அப்போது அது வந்து 5ஆம் அதிகாரத்தில் சொல்லப்பட்டது. இந்த வார்த்தையை என்ன பண்ணியிருக்காங்கன்னா பயன்படுத்தியிருக்காங்க. 6ஆம் அதிகாரத்தில் வரும்போது 6ஆம் அதிகாரம் 2ஆம் வசனத்தில் அங்கே ஒரு குற்றம் செய்தால் அயனாளுக்கு விரோதமாக, கர்த்தருக்கு விரோதமாக அப்படின்னு இருக்கு இல்லையா, அந்த இடத்துல சொல்லப்பட்ட அந்த ஒரு குற்ற வார்த்தைக்கு என்ன ஒரு வார்த்தை பயன்படுத்திருக்குன்னா மால், MAAL, mall அப்படின்ற ஒரு வார்த்தை பயன்படுத்தப்பட்டிருக்கு. இதனுடைய ஒரு அர்த்தம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா நம்பிக்கை துரோகம். ஸோ நீங்கள் இதே இந்த 6ஆம் அதிகாரம் 2ஆம் வசனத்தை நீங்கள் இங்கிலீஷில் படித்து பார்த்தீங்கன்னா அன்ஃபெய்த்ஃபுல்லி அப்படின்னு போட்டிருப்பாங்க டைரெக்டாக. ஸோ அதோடைய எபிரேய வார்த்தையோட அர்த்தம் அதுதான், நம்பிக்கை துரோகம் அப்படின்றது. ஸோ இதுதான் என்ன பார்த்தீங்கன்னா unfaithfully against God and men அப்படின்னு சொல்லி அவங்க என்ன பண்ணியிருப்பாங்கன்னா டெஃபினேஷன் கொடுத்துருப்பாங்க. தேவனுக்கு விரோதமாகவும் அயலானுக்கு விரோதமாகவும் நம்பிக்கை துரோகம் செய்வது, அநியாயம் செய்வது அப்படின்னு. அப்போ ரெண்டு எபிரேய வார்த்தை பயன்படுத்தப்பட்டிருக்கு, அஷாம் அப்புறம் மால். ஸோ ஆனால் ரெண்டுமே பார்த்தீங்க அப்படின்னா ஒரே பொருள் தான், பட் ஆனால் இரண்டு விதமான குற்றங்களை குறிக்குது. ஒன்று அறியாமையினால கர்த்தருடைய பரிசுத்தமானதில், ரெண்டாவது அறிந்தே தேவனுக்கு விரோதமாகவும் அயலானுக்கு விரோதமாகவும். ஸோ இதுதான் பார்த்தீங்க அப்படின்னா 5ஆம் அதிகாரத்துக்கும் 6ஆம் அதிகாரத்துக்கும் இடைப்பட்ட ஒரு வித்தியாசம் அப்படின்னு சொல்லி பார்க்கணும்.
சரி, இதுலேருந்து நமக்கு என்ன ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கிறோம் அப்படின்னா, நம்ம தொடர்ச்சியாக பார்த்துட்டு வர இந்த பலிகளுடைய இந்த காரியங்களில் நம்ம ஒவ்வொரு பலியினுடைய நிழலும் பார்த்து அது பொருள் யாருன்னு பார்க்கும்போது நம்முடைய ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவுக்கு கடந்து செல்வோம். அதே மாதிரி இந்த ஒரு குற்ற நிவாரண பலி நம்முடைய ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவுக்கு எப்படி நம்ம பொருத்தி பார்க்க போகிறோம் அப்படின்னா, நேரடியாகவே இதனுடைய வசனங்கள் என்ன பண்ணப்படுறதுக்குன்னா கொடுக்கப்பட்டிருக்கு. நம்முடைய ஆண்டவராக இயேசு கிறிஸ்து குற்ற நிவாரண பலியை தன்னுடைய 3.5 வருட அந்த ஊழிய கால பகுதியில் செலுத்தினார் அப்படின்றதுக்கு நம்ம என்ன பண்ணோம்னா நேரடியாக வசனம் பார்க்க போகிறோம். எங்க அப்படின்னு சொல்லி படிக்கும்போது பாருங்க, ஏசாயால 53ஆம் அதிகாரம் 10ஆம் வசனம் நம்ம படிக்கும்போது, கர்த்தரோ அவரை நொறுக்க சித்தமாகி அவரை பாடுகளுக்கு உட்படுத்தினார், அவருடைய ஆத்துமா தன்னை குற்ற நிவாரண பலியாக ஒப்பு கொடுக்கும் போது அப்படின்னு சொல்லிட்டார். அப்போ நம்முடைய ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவனுடைய அவர் படக்கூடிய பாடுகளை குறித்து முன்னறிவிக்கப்பட்ட ஒரு தீர்க்க தரிசனம் தான் ஏசாயா 53 அதிகாரம். இது நமக்கு நல்லா தெரியும். அதுல அவர் தன்னை எப்படி கொடுக்கிறாரா அப்படின்னா குற்ற நிவாரண பலியாக கொடுக்கிறார் அப்படின்னு இருக்கும். ஸோ இங்க ஆங்கிலத்தில் நம்ம போய் படிக்கும்போது அங்கே என்ன இருக்கும் அப்படின்னா கில்ட் ஆஃபரிங்னு கொடுத்துருக்க மாட்டாங்க, சின் ஆஃபரிங் கொடுத்துருப்பாங்க. அப்போ அது பாவ நிவாரண பலி தானே வந்திருக்கணும் மொழிபெயர்ப்பில், இங்கே ஏன் குற்ற நிவாரண பலின்னு போட்டாங்க அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது, அப்போ நம்முடைய ஆண்டவராக இயேசு கிறிஸ்து செலுத்தினது பாவ நிவாரண பலியா குற்ற நிவாரண பலியா அப்படின்னு நம்ம ஒரு கேள்வி என்ன பண்ணணும்னா பார்க்கணும். அப்போ இந்த கேள்விக்கான பதில் என்ன அப்படின்னா, இதுக்கு இந்த கேள்விக்கான பதிலும் ரொம்ப ஒரு எளிதான பதில் என்ன அப்படின்னா, இந்த இடத்துல இந்த குற்ற நிவாரண பலி, அதாவது ஆங்கிலத்தில் படிக்கும்போது கில்ட்டுக்கு பதிலாக சின் ஆஃபரிங் கொடுத்துருக்காங்க, பாவ நிவாரண பலின்னு கொடுத்துருக்காங்க. அந்த சின் ஆஃபரிங்கினுடைய அந்த எபிரேய வார்த்தை போய் பார்க்கும்போது அஷாம் அப்படின்ற ஒரு வார்த்தை என்ன பண்ணப்பட்டிருக்குன்னா பயன்படுத்தப்பட்டிருக்கு. அப்போது அஷாம்னா என்ன அப்படின்னா, நம்ம லேவியராகமம் 5ஆம் அதிகாரத்தில் போய் படிக்கும்போது அது எந்த பலியை குறிக்குதுன்னா குற்ற நிவாரண பலிக்கு தான் அந்த வார்த்தை பயன்படுத்தப்பட்டிருக்கு. ட்ரெஸ்பாஸ் ஆஃபரிங் அப்படின்னு என்ன பண்ணியிருப்பாங்கன்னா சொல்லியிருப்பாங்க. அப்போ அந்த ட்ரெஸ்பாஸ்ன்ற வார்த்தைக்கு என்ன கொடுத்துருக்காங்கன்னா இந்த ஒரு அஷாம் அப்படின்ற எபிரேய வார்த்தை. அப்போ ரெண்டுக்குமே ஒரே எபிரேய வார்த்தை. அப்புறம் என்ன பலியை குறிக்குதுன்னா குற்ற நிவாரண பலியை குறிக்குது. இதனுடைய அந்த ஒரு விளக்க உரை அந்த டெஃபினேஷனில் நீங்கள் போய் பார்க்கும்போது இந்த வார்த்தை எதற்கும் பயன்படுத்தலாம்னு போட்டிருப்பாங்கன்னா ஆல்சோ ஏ சின் ஆஃபரிங் கொடுத்துருப்பாங்க. அதனால தான் இந்த இடத்துல இந்த குற்ற நிவாரண பலிக்கு இங்கிலீஷில் சின் ஆஃபரிங்னு போட்டாங்க. இப்போ நமக்கு ஒரு கேள்வி வரும், இது சின் ஆஃபரிங்கா இல்லை கில்ட் ஆஃபரிங்கா, பாவ நிவாரண பலியா குற்ற நிவாரண பலியா, நம்ம எப்படி புரிஞ்சுக்கிறது, நம்முடைய ஆண்டவராக இயேசு கிறிஸ்து வாழ்க்கையில் எது சம்மந்தப்பட்டிருக்கு அப்படின்னு பார்க்கும்போது இதுக்கு ஒரே நேரடியான ஒரு கன்க்ளூஷன் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா பாருங்க, லேவியராகமம் 7ஆம் அதிகாரத்தில் 7ஆம் வசனம் நம்ம படிக்கும்போது, பாவ நிவாரண பலி எப்படியோ குற்ற நிவாரண பலியும் அப்படியே, அவ்விரண்டிற்கும் பிரமாணம் ஒன்றே அப்படின்னு சொல்லிட்டார்.
அப்போது ரெண்டுமே ஒன்று, ரெண்டுத்துக்கும் பிரமாணம் ஒன்று தான். அப்போ நம்ம என்ன பண்ண முடியாது அப்படின்னா ரெண்டுமே பிரித்து பார்க்க முடியாது. சரி, இது ரெண்டுமே பிரித்து பார்க்க முடியாது, இது இரண்டுக்கும் ஒரே பொருள்னு சொல்லி பார்க்கும்போது நம்முடைய ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவோட வாழ்க்கையில் இது எப்படி பொருந்துச்சு அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது, சரி, நம்முடைய ஆண்டவராக இயேசு கிறிஸ்து இந்த ஒரு குற்ற நிவாரண பலியும் பாவ நிவாரண பலியும் ரெண்டுத்துக்கும் டிஃப்ரென்ஸ் நம்ம நல்லா தெரியும். தெரிந்து செய்த பாவம்ன்றது குற்ற நிவாரண பலி, தெரியாமல் செய்த பாவத்துக்கு பாவ நிவாரண பலி. இப்போது நம்முடைய ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இந்த உலகத்தின் பாவத்தை சுமந்து தீர்க்கக்கூடிய தேவ ஆட்டுக்குட்டியாக வந்தவர். என்ன பலி செலுத்தினார் அப்படின்னா இந்த இரண்டு பலியும் தான். குற்ற நிவாரண பலிக்குள்ளேயே எது அடங்கிடும் அப்படின்னா இந்த பாவ நிவாரண பலி அடங்கிடும். அப்போ அவர் நம்முடைய பாவங்கள், நம் தேவனுக்கு விரோதமாக தெரிந்து செய்த பாவங்களும் தெரியாமல் செய்த பாவம், இரண்டு பாவங்களுக்காகவும் அவர் என்ன பண்ணார்னா தன்னுடைய வாழ்க்கையை அவர் மரணத்துக்கு ஒப்பு கொடுத்தார். எப்பத்திலிருந்து அப்படின்னா அவருடைய ஞானஸ்தானத்திலிருந்து அப்படின்னு சொல்லி பார்க்கணும். இதனாலதான் நம்முடைய ஆண்டவர் இயேசு கிறிஸ்து என்ன பண்ணலை அப்படின்னா அவருடைய 3.5 வருடம் அந்த ஊழிய காலப்பகுதியில் எங்கேயுமே யாரையும் பலி செலுத்துவதற்காக அவர் என்ன பண்ணவே இல்லைன்னா சொல்லவே இல்லை. உங்கள் பாவத்துக்காக நிவர்த்தி செய்வதற்காக நீங்கள் போய் ஒரு பலி செலுத்துங்க அப்படின்னு அவர் சொல்லவே இல்லை. ஏன் சொல்லலை அப்படின்னா இங்கே ஒட்டுமொத்த உலகத்தின் பாவ நிவர்த்திக்காக அவரே பலியாக வந்துட்டார். அதனால தான் ஒரு சம்பவம் நம்ம படிக்கும்போது மார்க்கில் 2ஆம் அதிகாரம் 5ஆம் வசனத்திலிருந்து 7ஆம் வசனம் வரைக்கும் படித்து பார்த்தோம் அப்படின்னா அந்த இடத்துல ஒரு திமிர்வாதக்காரனை என்ன பண்ணுவார் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா சுகமளிப்பார். அங்கே என்ன சொல்வார் அப்படின்னா பாருங்க, மார்க்கில் 2ஆம் அதிகாரம் 5ஆம் வசனத்திலிருந்து நம்ம வாசிக்கும் போது, இயேசு அவர்கள் விசுவாசத்தை கண்டு திமிர்வாதக்காரனை நோக்கி, மகனே, உன் பாவங்கள் உனக்கு மன்னிக்கப்பட்டது என்றார். அங்கே உட்கார்ந்திருந்த வேதபாரகரில் சிலர், இவன் இப்படி தேவதூஷணம் சொல்லுகிறது என்ன, தேவன் ஒருவரே அன்றி பாவங்களை மன்னிக்கத்தக்கவர் யார் என்று தங்கள் இருதயங்களில் சிந்தித்துக் கொண்டிருந்தார்கள் அப்படின்னு சொல்றோம். அப்ப இங்க என்ன பண்ணிட்டார் அப்படின்னா அவருடைய அந்த பாவத்துக்கு, திமிர்வாதக்காரனுடைய பாவத்துக்கு நீ போய் பலி செலுத்துன்னு சொல்லல, இவரே என்ன பண்ணிட்டாருன்னா மன்னிச்சிட்டார். அப்போ தன்னையே ஒரு குற்ற நிவாரண பலியாகவும் பாவ நிவாரண பலியாகவும் அவருடைய ஞானஸ்தான ஊழியத்திலிருந்து அவர் என்ன பண்ணிட்டாருன்னா தொடங்கிட்டாரு, தண்ணியை கொடுக்க ஆரம்பிச்சிட்டாரு. நாம் தெரிந்து செய்த பாவத்துக்கும் நாம் தெரியாமல் செய்யக்கூடிய பாவத்துக்கும் தேவனுக்கு விரோதமாக செய்யக்கூடிய பாவத்துக்கும் மற்றவர்களுக்கு விரோதமாக செய்யக்கூடிய பாவத்துக்கும் மொத்தமாக சேர்த்து நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அவருடைய ஜீவனை கொடுக்கும்போது அவர் என்ன பண்ணிட்டாருன்னா நமக்கு சேர்த்து அந்த பலியை செலுத்திட்டார். அதுதான் சர்வாங்க தகன பலி செலுத்தப்பட்ட ஒரு டைம் தான் அவருடைய ஜீவனை கொடுக்கக்கூடிய டைம். அதே டைமில் இந்த குற்ற நிவாரண பலியும் அவர் என்ன பண்ணிட்டாருன்னா முடிச்சிட்டாரு. இந்த குற்ற நிவாரண பலிக்குள்ளே எதுவும் அடங்கியிருக்கு அப்படின்னா இந்த ஒரு பாவ நிவாரண பலி அடங்கியிருக்கு அப்படின்றது தான் இந்த ஒரு காரியத்திலிருந்து நம்ம பார்க்கக்கூடிய ஒரு விஷயம். ஸோ இது சபைக்கு, அதாவது இப்போ இருக்கக்கூடிய காலப்பகுதியில் வாழ்ந்திருக்கக்கூடிய நமக்கு எப்படி பொருந்தது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, இப்போ நம்முடைய தப்பிதங்களை தேவன் என்ன பண்ணியிருக்காருன்னா மன்னிச்சிருக்கிறார். அப்போ இப்பொழுதும் நாம் தேவனுக்கு விரோதமாகவும் அவருடைய பரிசுத்தமான காரியங்களுக்கு விரோதமாகவும் நாம் தெரிந்தோ தெரியாமலோ செய்யக்கூடிய ஒவ்வொரு காரியங்களையும் தேவன் நம்மளுக்கு என்ன பண்ணுவார் அப்படின்னா உணர்த்துவார். அப்படி உணர்த்தப்படும் போது நாம் நம்முடைய தப்பிதங்களை உணர்ந்து தேவன் கொடுக்கக்கூடிய தண்டனைகளை நாம் ஏற்றுக்கொண்டு, எப்படி அந்த இடத்துல ஒரு தெரிந்து செய்த பாவத்துக்கு அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா 5 மடங்காக கொடுப்பாங்களோ அதே போல நம்முடைய தண்டனைகளை நாம் ஏற்றுக்கொண்டு தேவனுக்காக நாம் என்ன பண்ணணும் அப்படின்னா இன்னும் அதிக அதிகமாக அவருக்குரிய காரியங்களை நாம் ஈடுபட வேண்டும் அப்படின்றது தான் இந்த ஒரு காரியத்துல தான் நாம் புரிந்து கொண்ட ஒரு விஷயம்.
அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, ஸோ இந்த வாரமும் இந்த குற்ற நிவாரண பலியில் இருக்கக்கூடிய இந்த ஆவிக்குரிய சத்தியங்களை ரொம்ப ஆழமாக நம்ம பார்த்துருப்போன்றதை பார்க்குறோம். அதுலேயும் அந்த எபிரேய வார்த்தைகள் என்ன பயன்படுத்தப்பட்டிருக்கு, நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து குற்ற நிவாரண பலி செலுத்தினாரா பாவ நிவாரண பலி செலுத்தினாரா அப்படின்ற ஆழமான சத்தியங்களை நம்ம பார்த்தோன்றதை பார்க்குறோம். ஸோ இன்னும் வரக்கூடிய காலங்களில் அடுத்து இருக்கக்கூடிய அந்த பலிகளை குறித்து தானே ஆவிக்குரிய அர்த்தங்களை நம்ம பார்க்க போகிறோம். தொடர்ந்து இணைந்திருங்கள் கிறிஸ்துவுடன்.